முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதில் இந்தியா கூட்டணிதான் நாட்டின் பிரதமர் முகம் என்று தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணிதான் நாட்டின் பிரதமர் முகம். தனியார் நாளிதழுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேட்டியளித்துள்ளார். மத்திய அரசின் அனைத்து மக்கள் விரோதம் மற்றும் சிறுபான்மையினருக்கு எதிரான செயல்களுக்கு துணை போனது அதிமுக என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்துள்ளார். தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துள்ளதாக கூறுவதை ஏற்க முடியாது என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். பாஜக ஆட்சியில் மீனவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை மறைக்க கச்சத்தீவு விவகாரத்தை கிளப்பி வருகின்றனர் என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்துள்ளார். இந்தியா கூட்டணிதான் நாட்டின் பிரதமர் முகம் என தனியார் நாளிதழுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேட்டியளித்துள்ளார். மத்திய அரசின் அனைத்து மக்கள் விரோதம் மற்றும் சிறுபான்மையினருக்கு எதிரான செயல்களுக்கு துணை போனது அதிமுக என்றும் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துள்ளதாக கூறுவதை ஏற்க முடியாது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். தனியார் நாளிதழுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். அதில் இந்தியா கூட்டணிதான் நாட்டின் பிரதமர் முகம் என்று தெரிவித்துள்ளார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனியார் நாளிதழுக்கு என்ன பேட்டி அளித்துள்ளார், விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனியார் நாளிதழுக்கு ஒரு பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த பேட்டியில் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துள்ளதாக கூறுவதை ஏற்க முடியாது என தமிழ்நாடு முதலமைச்சர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். மத்திய அரசின் அனைத்து மக்கள் விரோத மற்றும் சிறுபான்மையினருக்கு எதிரான செயல்களுக்கு அதிமுக துணை போனதாக குற்றம் சாட்டியுள்ள முதலமைச்சர், பாஜக ஆட்சியில் மீனவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை மறைக்க பாஜக கச்சத்தீவு விவகாரத்தை கிளப்பி வருவதாகவும், தேர்தல் பிரச்சாரத்திற்காக செல்லும் இடங்களில் எல்லாம் இந்தியா கூட்டணிக்கும் திமுகவிற்கும் நல்ல வரவேற்பு இருப்பதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு எந்த திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை என தமிழ்நாடு முதலமைச்சர் உறுதியாக தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில்தான் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துள்ளதாக அனைவரும் பாஜகவினர் கூறுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது என தமிழ்நாடு முதலமைச்சர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதோடு, பாஜக ஆட்சியில் மீனவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை மறைக்கவே கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக கையில் எடுத்துள்ளதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.